Exercise 6.1 ஃபர்ஸ்ட்ல first Roman letter cot theta plus tan theta equal to secant theta cosecant theta. Left சைடில் cot theta plus tan thetaன்னு இருக்கு. ரைட் சைடில் secant theta cosecant thetaன்னு இருக்கு. லெஃப்ட் சைடை எடுத்துட்டு ரைட் சைடுக்கு ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணணும். நமக்கு தெரியும் cot theta in terms of sin and cos, cot theta equal to cos by sin. Okay, அத மாதிரி tan thetaவும் in terms of sin and cosல எழுதணும்னா tan theta equal to sin by cos. இப்போ இங்க டினாமினேட்டர்ல sin thetaனும் இங்க டினாமினேட்டர்ல cos thetaனும் இருக்கு. அதனால கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணிட்டோம். Cos into cos, cos square theta. Sin into sin, sin square theta. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணலாம். ஓகே, இப்போ நமக்கு இன்னொரு ட்ரிக்னாமெட்ரிக் பித்தாகரியன் ட்ரிப்ளெட் ஒரு ஃபார்முலா தெரியும். Sin square theta plus cos square theta equal to 1. அதை யூஸ் பண்ணி இங்கே இருக்கிற sin square theta plus cos square theta equal to 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகே, நமக்கு ஆன்சர் சீக்கன் தீட்டா கொசிக்கன் தீட்டான்னு வரணும். அதனால இந்த சைனை பின்னாடி மாற்றிக்கிறேன். ஓகே, நமக்கு தெரியும் 1 by cos theta equals to secant theta. Okay, 1 by sin theta equal to cosecant theta. Okay, இப்போ left side equal to right சைடுன்னு வந்துட்டு லெஃப்ட் சைடை எடுத்துட்டு ரைட் சைடுக்கு ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்.